நன்றி.
இன்றைய பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய தவிசாளர் உபதவிசாளர் தெரிவு நிகழ்வினை நடாத்தி கொண்டிருக்கின்ற உள்ளூராட்சி மதிப்புக்குரிய உள்ளூராட்சி ஆணையாளர் அவர்களுக்கும் மற்றும் பருத்தித்துறை பிரதேச கௌரவ உறுப்பினர்கள் அவர்களுக்கும் மற்றும் கட்சியினுடைய முக்கியஸ்தர்களுக்கும் மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய செயலாளர் அவர்களுக்கும்
அடுத்து இங்கு வந்திருக்கின்ற ஆதரவாளர்கள் மற்றும் ஏனையவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய இந்த தெரிவிலே பங்கு பற்றி இருக்கின்ற அவர்களுக்கும் அனைத்து
அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைத்து உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பினுடனும்
தமது சபையை சிறப்பாக கொண்டு செல்கிறேன் என தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக மதிப்புக்குரிய ஆணையாளர் அவர்கள் உபதவிசாளர் அவர்களை தெரியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உபதவிசாளராக தங்களுள் ஒரு உறுப்பினரை பெயர் குறித்து பிரேரிக்குமாறு.
ஸ்ரீகாந்தன் அவர்களை
உங்களோட பெயர்? ஸ்ரீகாந்தரூபன். கனகரத்தினம் ஸ்ரீகாந்த். வழிமொழிவாளர் பேரை சொல்லுங்க. செல்வராசா. கனகரத்தினம் ஸ்ரீகாந்தரூபன், உங்களுக்கு சம்மதமா?
சம்மதத்துடன் ஏற்றுக்கொள்வோம்.
வேறு தெரிவுகள் இருக்கின்றனவா? வேறு தெரிவுகள் இல்லாத சந்தர்ப்பத்தில் திருவாளர் கனகரத்தினம் ஸ்ரீகாந்தரூபன் இந்த பருத்தித்துறை பிரதேச சபையின்.
ஒரு விசேட வடலியினுடைய ஒரு விசேட நேர்காணலோடாக இணைந்திருக்கின்றோம். தற்பொழுது பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய உள்ளூராட்சி மன்றத்தினுடைய ஆட்சியமைப்பு தொடர்பான கன்னி அமர்வு ஆரம்பித்திருக்கின்றது. பருத்தித்துறை பிரதேச சபையை பொறுத்தவரையிலே 20 ஆசனங்களை கொண்ட பிரதேச சபையாக இது காணப்படுகின்றது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி 9 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 4 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1 ஆசனத்தையும், தேசிய மக்கள் சக்தி 4 ஆசனங்களையும், முல்லை திவ்யன் தலைமையில் போட்டியிட்ட அனில் சின்னத்திலே போட்டியிட்ட சுயேட்சை குழு 2 ஆசனங்களையும் கைப்பற்றியிருந்தது. இந்நிலையிலே பெரும்பான்மையை கொண்டிருந்த இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தவிசாளர் வேட்பாளராக ஜுகதீஸ் அவர்கள் நிறுத்தப்பட்டிருந்தார். எந்தவித எதிர்ப்புமின்றி ஏகமனதாக ஜுகதீஸ் அவர்கள் பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
இன்றைய தெரிவுகள் அனைத்தும் நிறைவடைந்திருக்கின்றன. அந்த வகையிலே நமது உறுப்பினர் அவர்கள், கௌரவ உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக இங்கு பங்கு பற்றி இருக்கின்ற கட்சி பிரமுகர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள், கட்சி ஆதரவாளர்கள், ஏனைய கட்சி ஆதரவாளர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக அடுத்த கூட்டம் பின்னர் நாங்கள் கட்சி என்னுடைய கௌரவ உறுப்பினர்கள் அனைவருக்கும் பின்னர் அறிய தரப்படும். இத்துடன் நிறைவு செய்வோம். நன்றி.
பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய உள்ளூராட்சி மன்றத்தினுடைய கன்னி அமர்வு நேரலையில் இணைந்திருக்கின்றோம். கூறியது போன்று பருத்தித்துறை நகர பிரதேச சபையை பொறுத்தவரையிலே பருத்தித்துறை பிரதேச சபையிலே இலங்கை தமிழரசு கட்சி 9 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1 ஆசனத்தையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் தேசிய மக்கள் சக்தி 4 ஆசனங்களையும், அனில் சின்னத்திலே போட்டியிட்ட சுயேட்சை குழு 2 ஆசனங்களையும் பெற்றிருந்த சூழ்நிலையிலே ஏகமனதாக எந்தவித எதிர்ப்புமின்றி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தவிசாளர் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட யுகதீஸ் அவர்கள் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நடந்து முடிந்த பருத்தித்துறை நகர சபையினுடைய உள்ளூராட்சி மன்றத்தினுடைய கன்னி அமர்விலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய வேட்பாளர் வின்சென்ட் டக்ளஸ் போல் அவர்கள் நகரத் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட அதே வேளையிலே பிரதி நகரபிதாவாக அதே கட்சியைச் சேர்ந்தவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்நிலையிலே அங்கே வெளிநடப்பு செய்த EPDP இங்கேயும் வெளிநடப்பு செய்யும் என்று கட்சியினுடைய அவதானிகள் கூறியிருந்த நிலையிலே பருத்தித்துறை பிரதேச சபையை பொறுத்தவரையிலே ஏகமனதாக எந்தவித எதிர்ப்புகளுமின்றி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் யுகதீஸ் அவர்கள் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.